சுவாமியே சரணமையப்பா. சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் சன்னிதானத்தில் மணி எதற்காக கட்டுறாங்க, அது எப்படி கட்டணும், எதற்காக எடுக்கிறாங்க, என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்த தகவல்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க இந்த பதிவின் மூலியமாக ஆசைப்படுறேன். சபரிமலை ஸ்ரீ ஐயப்பன் சன்னிதானத்தில் பொதுவாக குழந்தை பாக்கியம், அதாவது மணிகண்டனே எங்கள் வீட்டில் வந்து பிறக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு மணி கட்டுறவங்க இருக்காங்க. ரெண்டாவது, எனக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஐயப்ப பக்தர்கள் வேண்டிட்டு வந்து மணி கட்டுறாங்க. என்னோட தொழில் நல்லா நடக்கணும், நஷ்டத்தில் போகுது, என்னோட தொழில் மேலோங்கி வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு கட்டுறவங்களும் இருக்காங்க. என் மேலே போட்டிகள் இருக்குது, வேலை செய்கிற இடத்துல பொறாமைகள் இருக்குது, அது நீங்கணும், கடன் பிரச்சனைகள் நீங்கணும், குடும்பத்தில் சந்தோஷங்கள் பெருகிக்கிட்டே வரணும் அப்படின்னு சொல்லியும் மணி கட்டுறவங்க இருக்காங்க. நீங்கள் எந்த காரணத்துக்காக கட்டினாலும் கண்டிப்பாக அதற்குண்டான பலன் ஐயப்பன் கொடுப்பார் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. சரி, இந்த மணி எப்படி கட்டணும், எப்படி எடுக்கணும், ஏதாவது புத்தக ரீதியான தகவல்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லவே இல்லை. புராணத்தில் இந்த மணி கட்டும் முறைகளே இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட குருமார்கள் சொன்னாங்க. சரி, எப்படி அதை மணி கட்டணும், யார் கட்டணும், எங்கே கட்டணும், எதற்காக கட்டணும்? இப்போ உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குன்னு வச்சுக்கிறோம். அதாவது உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், இல்லை திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேண்டுதல் இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்களே ஐயப்பனை வேண்டிட்டு விரதம் இருந்து முடி கட்டுவீங்க பார்த்தீங்களா? அந்த முடி கட்டும் நேரத்தில், அதாவது குருசாமி கையில் முடி கட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு மணியை வாங்கிட்டு வந்து கழுத்தில் அணிஞ்சுக்குங்க. அந்த மணியை சபரிமலை சன்னிதானத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மணி மண்டபத்தில் கொண்டு போய் கட்டணும். சரி, இங்கே உங்களால் மணி வாங்க முடியல, அதாவது முடி கட்டும் நேரத்தில் வாங்க முடியலன்னா எரிமேலியில் மணி கிடைக்கும். எரிமேலியில் பேட்டை துள்ளுறதுக்கு முன்னாடி இல்லை பேட்டை துள்ளுறதுக்கு அப்புறம் மனதார ஐயப்பனை வேண்டிக்கிட்டு உங்களோட வேண்டுதலையும் மனசில் வச்சுக்கிட்டு குருசாமின் அவர்கள் கையால் நீங்கள் அந்த மணியை வாங்கி அணிஞ்சுக்கோங்க. குறிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த மணியை நீங்கள் கட்டுற வரைக்கும், அதாவது மணிமண்டபத்தில் நீங்கள் போய் கட்டுற வரைக்கும் முடியை நீங்கள் இறக்கவே கூடாது. அதாவது முடியை நீங்கள் அவுக்கவே கூடாது. மணி கட்டினதுக்கு அப்புறம் தான் உங்கள் முடி அவுக்கப்பட வேண்டும். அப்புறம் தேங்காயை உடைச்சி நெய் அபிஷேகம் பண்ணணும். அதை மட்டும் நீங்கள் நினச்சிக்கலாம், மனசில் நினச்சிக்கோங்க. மணி இன்னொரு விதத்தை கட்டலாம். பம்பையில் போய் கூட நம்ம மணியை வாங்கி உங்கள் கழுத்தில் அணிஞ்சிக்கலாம். இப்போது உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, அதாவது உங்களுக்கு திருமணம் ஆகணும், இல்லை உங்கள் தொழில் நல்லா இருக்கணும், இல்லை குழந்தை பாக்கியம் வேணும்னு வேண்டுறீங்க அப்படின்னா, ஒன்றா குருசாமி கையில் இங்கே முடி கட்டும்போதே நீங்கள் மணியை கழுத்தில் அணிஞ்சிக்கலாம், எரிமேலியில் அணிஞ்சிக்கலாம், இல்லை பம்பையில் அணிஞ்சிக்கலாம். மேலே கொண்டு போய் உங்கள் கையால் கட்டுங்க.
இல்லை உங்களால் சபரிமலைக்கு இப்போ வர முடியல அப்படின்னா உங்களை சார்ந்தவைகள் யாராவது சபரிமலைக்கு போனாங்கன்னா கூட மனதார வேண்டிட்டு அவர்கள் கையில் உங்கள் மணியை கொடுங்க. இல்லை நீங்களே அணிந்து விடுங்க. இல்லை உங்கள் குருசாமி கையில் கொடுத்து அணிய சொல்லுங்கள். மனதில் வேண்டிக்கோங்க, இந்த விஷயம் நடந்ததுன்னா அடுத்த வருஷம் நான் வந்து மணி கட்டுறேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக ஐயப்பன் அதுக்குண்டான பலன்களை கொடுப்பார். ஒரு சிலர் மணி எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. மணி எடுக்கும் முறையும் வந்து இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணுங்கிறது இல்லவே இல்லைங்க. நீங்கள் மணி கட்டுறதும் பலன் கிடைக்கும், எடுக்கிறதுக்குண்டான பலன் கிடைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு வேண்டுதல் இருக்குது, உங்கள் கூட வர சாமிகள் யாராவது மணி கட்டுறாங்க, இல்லை வேறு யாராவது கட்டுற மணி எடுக்கிறீங்கன்னா அந்த மணியை ஐயப்பனே உங்கள் வீட்டுக்கு வந்ததாக நினச்சி அந்த மணியை வீட்டில் கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணி எந்த தீட்டுமே படாத அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. சாமி கும்பிடும்போது அதுக்கும் பூ வச்சு ஒரு வருஷம் தொடர்ந்து நீங்கள் அதை வந்து அடுத்த முறையும் நீங்கள் சபரிமலைக்கு நீங்கள் போகிற வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து அதுக்குண்டான பூஜைகள் செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் நீங்கள் போகிறதுக்கு உள்ளேயே நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும் அப்படிங்கிறத உண்மை. சரி, இப்போ வந்து மணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க, இந்த காரியம் நடந்துருச்சு, என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு வந்த மணியோடு சேர்த்து இன்னொரு மணியும் சேர்த்து கொண்டு நீங்கள் மணி மண்டபத்தில் கட்டணும். இல்லை மணியை கட்டிட்டு வந்துட்டேங்க, அந்த கட்டின மணிக்கு உண்டான பலன் கிடச்சிருச்சுனாலும் நீங்கள் 2 மணியாக வாங்கிட்டு போயிட்டு அந்த மணி மண்டபத்தில் நீங்கள் கட்டுங்க. இதற்கு என்னோட குருமார்கள் நான் கேட்ட கேள்வி அவங்கள்ட்ட எதற்காக 2 அப்படிங்கும்போது என்னோட குருமார்கள் சொல்கிறாங்க, ஐயப்பன் உனக்கு ஒருவருக்கு நல்லது பண்ணிட்டார் அப்படின்னா ஐயப்பன் உன் கூட இருக்காரு அப்படின்னு அர்த்தம். ஐயப்பன் என்ன சொல்கிறாரு, இந்த உலகத்தில் நீ ஒருத்தருக்காக நல்லது பண்ண ஐயப்பன் உன் மூலியமாக 2 பேத்துக்காக, அதாவது 2 மடங்காக இன்னொருத்தர் நல்லது செய்யட்டும். அதாவது நீங்கள் கட்டுற மணி இந்த உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இன்னொருத்தருக்கு போய் அது பலன் அடையட்டும் அப்படின்னு சொல்லி என்னோட குருமார்கள் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் மணி கட்டும் முறை, இதுதான் வந்து நம்ம மணி எடுக்கும் முறை. நம்ம என்ன எடுத்தாலும் சரி, மணி கட்டினாலும் சரி, கண்டிப்பாக அதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. உங்கள் விரத முறையை பொறுத்து தான் அந்த வேண்டுகோள் நிறைவேறும் அப்படிங்கிறதும் உண்மை தான். நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஐயப்பனை வேண்டிட்டு நீங்கள் போய் அந்த மணி கட்டுறீங்க இல்லை எடுக்கிறீங்கனாலும் அதற்குண்டான பலன் அந்த அடுத்த முறை நீ ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே கண்டிப்பாக நிறைவேறும். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது, இன்னொருத்தருக்காக நீங்கள் மணி எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா அந்த மணிக்கு உண்டான பலன் கிடச்சிருச்சுன்னா அடுத்த வருஷம் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அந்த மணி யாருக்காக எடுத்தீங்களோ அவங்கக்கிட்டேயே நீங்கள் வந்து, சாமி உங்களுக்காக வேண்டிட்டு எடுத்த உங்களுக்கு அந்த விஷயம் நிறைவேறிடுச்சு, நீங்கள் 2 மணியாக வாங்கி கொடுத்துருங்க, இல்லைன்னா என்னோட நீங்களும் யாத்திரை வாங்க, ஐயப்பனை வேண்டிட்டு போய் அந்த மணியை திருப்பி அவருக்கு நம்ம கொடுத்த ஐயப்பனுக்கு திருப்பி இன்னொருத்தர் நல்லது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு போய் கட்டணும் அப்படிங்கிறது தான் முறைன்னு சொல்லுங்கள். ஐயப்பனும் உங்களுக்கு வேணுங்கிறத பண்ணி கொடுப்பாரு, உங்கள் கூடவே இருப்பார் நம்பிக்கையோடு நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா. நன்றி, வணக்கம்.